Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு மனிதனுக்கு எப்பொழுது கஷ்டம் வருகிறது தெரியுமா? கஷ்டம் எப்பொழுது வருகிறதோ சற்று யோசித்துப்பார். கஷ்டம் எப்படி வருகிறது என்பதை நீ ஏன் நன்றாக உணர்வாய். ஒரு விஷயம் இருக்கும், ஆனால் வெளியே சொல்லும் பொழுது இந்த விஷயத்தை நாம் வாங்கினால் இன்னும் நன்றாக இருக்குமே, நம் வீடு நம்முடைய குடும்பம் இப்படி நினைப்பாய் அல்லவா? அப்பொழுது உன்னிடம் கொஞ்சம்தான் பணமும் இருக்கும். ஆனால் ஆசைகள் அதிகமாக வரும்பொழுது கஷ்டமும் கூடவே சேர்ந்து வந்துவிடும். உனக்கு நிறைய கடமைகள் இருக்கிறது. அதனால் உன்னுடைய ஆசைகளை நான் குறைக்க சொல்லவே மாட்டேன். தேவைப்படுவதை வாங்கி சந்தோஷமாக இரு. தேவையில்லாத பொருளை வாங்கி சேர்த்து அதை வீணாக்காதே என்று சொல்வேன். நான் உன்னுடைய வாழ்க்கையில் கவனித்து கொண்டிருக்கின்றேன். நீ சில விஷயங்கள் திறமையாக யோசிக்கிறாய். அதை பார்க்கும் பொழுது என் குழந்தையே இவ்வளவு திறமையாக யோசிக்கின்றாயே என்று எனக்கு தோன்றும். அது சில சமயம் என்ன தெரியுமா செய்கிறாய்? எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் அது உபயோகமா இல்லையா என்று தெரியாமல் அதை வாங்குகிறாய். அதற்கு பிறகு அதை நினைத்து வருத்தப்படுகிறாய். இது எவ்வளவு பெரிய தவறு. எது உனக்கு தேவையோ அது ஒரு முறைக்கு 100 முறை யோசித்து அதை பெற்றுக்கொள். அது உனக்கு ஒரு முறை நீ யோசிக்கும் பொழுது இது தேவையா தேவையில்லையா வாங்கி வைத்துக் கொள்வோம் என்று இருப்பதே வாங்க வேண்டாம். எப்பொழுதுமே காசு பணம் மனதை நாம் கெட்டியமாகவே பிடித்து கொள்ள வேண்டும். அது பிரயோஜனமாகத்தான் செலவழிக்க வேண்டும். மற்றபடி நான் உன்னிடம் எதுவுமே சொல்லவில்லை. எது உனக்கு தேவையோ அதை திறந்து பெற்றுக்கொள். ஆனால் தேவையில்லாததை நீ ஆசையும் படாதே. அதை வாங்க வேண்டும் என்று நினைக்காதே. ஒரு மனிதனுக்கு எப்பொழுது கஷ்டம் வருகிறது தெரியுமா? அடுத்தவனை பார்த்து வாழும் பொழுது மட்டும்தான். நீ வாழ்கிறாய் என்று நான் சொல்வேன் என்று நினைக்கின்றாயா? பொதுவாக நான் சொல்வது என்னவென்றால், அடுத்தவன் வீட்டில் ஒரு பொருள் வைத்திருக்கிறார், அதை பார்த்து நாம் ஆசைப்படக்கூடாது. அதே மாதிரி நம் வீட்டில் ஒரு பொருள் இருக்கும், அதை வைத்து நிச்சயமாகவே அனுபவித்துக் கொள்ள வேண்டும். அவனுடைய தகுதிக்கு அவன் அந்த மாதிரி வாழ்கிறான். உன்னுடைய நிலைமைக்கு நீ இப்படி வாழ நிச்சயமாக நீ இரு மட்டுமே. இதை மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் ஒரு நாள் என்ன அவன் என்ன அவனை விட மேலே வர முடியும். எப்பொழுதும் நாம் அமைதியாக இருந்தால், ஆடம்பரம் இல்லாமல் அமைதியாக இருந்தால் நிச்சயமாகவே ஒரு நாள் யாருமே உன்னை தூக்கிவிட வேண்டாம். எப்பொழுதும் உன்னை என்னை தூக்கிவிட ஆளே இல்லை, எனக்கு பின் வசதியானவனே இல்லை, என் பின் காசு பணம் கொண்டவனே இல்லை என்று யார் உன்னை உனக்கு தேவை சொல்? காசு பணம் வசதியானவனா?
நீயே போதும் உன்னை தூக்கிவிட. சீக்கிரமாகவே உன் வாழ்வில் அனைத்தையும் உனக்கு நடக்கும். உன்னுடைய வாழ்வில் நீ அனைத்துமாக இருப்பாய். எல்லாமே உனக்கு நடக்கும். காரியங்கள் எதுவும் தட்டவில்லை, தடைப்படவும் இல்லை. அமைதியாக இரு, எல்லாம் அப்படியே இருக்கிறது. நேரமும் காலமும் கைகூடும் நேரம் வந்துவிட்டது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.